அண்மை செய்தியை பார்த்து வருகிறோம். கள்ளக்குறிச்சியில் கள்ளச்சாராயம் அருந்தியதில் அதிகரிக்கும் பலி எண்ணிக்கையை தொடர்ந்து தமிழக வெற்றிக் கழக தலைவர் விஜய் இரங்கல் தெரிவித்துள்ளார். மீண்டும் இப்படி ஒரு சம்பவம் நிகழ்ந்திருப்பது அரசு நிர்வாகத்தின் அலட்சியத்தையே காட்டுகிறது என்ற குற்றச்சாட்டை விஜய் முன்வைத்துள்ளார். மேலும் இதுபோன்ற சம்பவங்கள் நிகழாத வண்ணம் இனிமேலாவது தமிழக அரசு கடுமையான முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகளை மேற்கொள்ள வேண்டும் எனவும் அவர் வலியுறுத்தியுள்ளார். இது குறித்த கூடுதல் விவரங்களை எமது செய்தியாளர் சிவராமனிடம் கேட்கலாம். சிவராமன், வணக்கம். கூடுதல் விவரங்களை பதிவு செய்யுங்கள்.
வணக்கம் சங்கரி. தற்பொழுது இந்த கள்ளக்குறிச்சி விவகாரம் தற்பொழுது பூதாகரமாக வெடித்திருக்கிறது. தொடர்ந்து எதிர்க்கட்சிகளின் சார்பில் கண்டனங்கள், அதே போன்று கடுமையான நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்ற அந்த குரல்கள் எழும்பி வரக்கூடிய சூழ்நிலையில் முதன் முறையாக தமிழக வெற்றி கழக தலைவர் விஜய் அவர்கள் திமுக அரசினை கண்டித்து இந்த அறிக்கையினை வெளியிட்டிருக்கிறார். இதுவரை வாழ்த்து செய்தி மட்டுமே பதிவிட்டு வந்த அவர் தற்பொழுது முதன் முறையாக இந்த கண்டன செய்தியை பதிவிட்டு ட்விட்டரில் பதிவிட்டிருப்பது குறிப்பிடத்தக்கது. கள்ளக்குறிச்சி மாவட்டம் கருணாபுரம் பகுதியில் கள்ளச்சாராயம் அருந்தி 25க்கும் மேற்பட்டோர் காலமான செய்தி மிகுந்த அதிர்ச்சியையும் மனவேதனையும் அளிக்கிறது. உயிரிழந்தவர்களின் குடும்பத்தினருக்கு எனது ஆழ்ந்த அனுதாபங்களை தெரிவித்துக் கொள்வதோடு உடல்நலம் பாதிக்கப்பட்டு சிகிச்சை பெற்று வருபவர்கள் விரைவில் முழு உடல் நலம் பெற இறைவனை பிரார்த்திக்கின்றேன். கடந்த ஆண்டு இதே நிகழ்வு காரணமாக பல உயிர்களை இழந்த துயரத்தில் இருந்து இன்னும் முழுமையாக மீளாத நிலையில் மீண்டும் இப்படி ஒரு சம்பவம் நிகழ்ந்திருப்பது அரசு நிர்வாகத்தின் அலட்சியத்தையே காட்டுகிறது என்று கடுமையாக சாடியிருக்கிறார். அதாவது கவர்மெண்ட் பாடி மொத்தமா கொலாப்ஸ் ஆயிருக்கு அப்படிங்கறது இந்த அறிக்கை மூலமா அவர் சொல்லி இருக்கிறாரு. அரசு நிர்வாகம் தொடர்ந்து இந்த அலட்சியம் தான் இது போன்ற சம்பவங்கள் நடைபெற்றிருப்பதாக தெரிவித்திருக்கிறார். இது போன்ற சம்பவங்கள் தொடர்ந்து நிகழாத வண்ணம் தமிழக அரசு இனிமேல் கடுமையான முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகளை எடுத்து இதை தடுத்து நிறுத்த வேண்டும் என்று வலியுறுத்துகிறேன் என்றும் அவர் இந்த அறிக்கையின் வாயிலாக தற்பொழுது தெரிவித்திருப்பது குறிப்பிடத்தக்கது. விஜய் அவர்கள் பல்வேறு நலத்திட்ட பணிகளை செய்து வந்தாலுமே கூட தற்பொழுது முதல் முறையாக இந்த கண்டன அறிக்கையை பதிவு செய்திருப்பது குறிப்பிடத்தக்கது. அவரது கட்சி சார்பாக கட்சியின் பொதுச் செயலாளர் புஸ்ஸி ஆனந்த் அவர்கள் கள்ளக்குறிச்சி சென்று அங்கு பாதிக்கப்பட்ட மக்களை சந்திப்பார் என எதிர்பார்க்கப்படுகிறது. தற்பொழுது விஜய் வெளியிட்டிருக்கக்கூடிய இந்த அறிக்கை ஒரு முக்கியத்துவம் வாய்ந்த அறிக்கையாக பார்க்கப்படுகிறது. இன்னும் சில தினங்களில் மாநாடு துவங்குவார் என எதிர்பார்க்கப்படக்கூடிய சூழ்நிலையில் கள்ளக்குறிச்சி தொடர்பான அவரது இந்த அறிக்கை ஒரு கவனிக்கத்தக்க அம்சமாகவும் இருக்கிறது. சமூக வலைதளங்களில் அவர் பதிவிட்டிருக்கக்கூடிய இந்த ட்விட்டர் கருத்து தொடர்ந்து அதிக பேரால் பகிரப்பட்டு வருகிறது.